வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் மேலேயும் போல கீழேயும் போல plus ten to minus ten வரைக்கும் சுற்றிட்டு இருந்தது நான் பார்க்குறச்ச. இது பட்ஜெட் முடிஞ்ச உடனே பட்ஜெட்டில் எந்த டேக்ஸ் ப்ரப்போசலும் கிடையாது. ஸோ லாஸ்ட் இயர் என்ன டேக்ஸஸ் இருந்தோ அதே டேக்ஸஸ் தான். பெருசாக பட்ஜெட்டில் பேசுகிற மாதிரி ஒன்றும் கிடையாது இன்றைக்கி. அதனால் அதை பற்றி நம்ம பேசலை. ஏன்னா டேக்ஸஸ் ஏறி இறங்கினா தான் நம்மளோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஏறி இறங்கும். அது மாதிரி பெரிய மாற்றம் ஒன்றும் கிடையாது. அதனால் பெரிய சேஞ்ச் ஒன்றும் கிடையாது பட்ஜெட்டில். ஸோ பட்ஜெட்னால் மாற்றம் இருக்கும் நம்ம இன்றைக்கி நாளைக்கு இருக்காது. ஆனால் இது ஒரு இன்டரிம் பட்ஜெட். ஜூலை மாதம்தான் கரெக்டான பட்ஜெட் வரும். ஜூலை மாதம் பட்ஜெட்டை நம்ம ஜூலையில் பார்க்கலாம். இந்த பட்ஜெட்டில் இது வரைக்கும் எந்த டேக்ஸும் ஏற்றலை, எந்த டேக்ஸையும் குறைக்கல. ஸோ உங்கள் பெட்ரோல் விலை குறையாது, சிகரெட் விலை ஏறாது. அதுதான் இன்றைக்கி வரைக்கும் வந்திருக்கிற செய்தி. இது தவிர இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு, பல நாள் திருடன் ஒரு நாள் ஆம்பிடுவாங்கிற மாதிரி பேடிஎம்மை பற்றி உங்கள்கிட்ட தொண்டைக்கிழிய நான் சொன்னேன். இப்போ ஏறிடுச்சு அப்படி ஏறிடுச்சுன்னு தான் பல பேர் சொன்னாங்க. ஐபிஓ ப்ரைஸ் பக்கம் வந்துடும்னு. அவன் என்ன பிஸ்னஸ் பண்ணுறான்னு தெரியாமையே அவன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னு நான் சொன்னேன். முதல்ல என்ன சொன்னாங்க, அவர் ரீட்டைல் லோன் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாரு, அதில் சூப்பராக பண்ணுவாங்கன்னா. கடைசியில் ஆர்பிஐ என்ன சொல்லிட்டான், ரீட்டைல் லோனே கொடுக்கறத கம்மி பண்ணுன்ட்டான். அன்றைக்கி பொத்துன்னு ஒரு பத்து பர்சன்ட் விழுந்தது. நேற்று ஒரு பெரிய நியூஸு, பேடிஎம் வந்து பல நான் கம்ப்ளையன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை ஆர்பிஐ யூஸ் பண்ணியிருக்கு. அப்படின்னா ஆர்பிஐ சட்டத்துக்கு அகென்ஸ்டாக பல ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் பேடிஎம் பேங்க்கோட பேமெண்ட் லைசன்ஸ் பேமெண்ட் லைசன்ஸ்னால் நீங்கள் பணத்தை கலெக்ட் பண்ணி ரிசர்வ் பேங்க் பாண்ட்ஸில் போட்டு வைக்கலான்னு பேர், அதில் நிறைய ப்ராப்ளம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நோட்டீஸ் விட்ருக்காங்க. அதனால் உங்கள் லைசன்ஸை ரத்து பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. தேர்ட்டி ஃபஸ்ட் மார்ச்சோட அந்த பேங்க்கை லிக்விடேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி மேலே நீங்கள் எந்த கிளைண்ட்டு பேமெண்ட் வாங்கக்கூடாதுன்ட்டாங்க. முப்பத்தொன்று மார்ச்சுக்குள்ளே எல்லாத்தையும் காசை ஃபைசல் பண்ணி செட்டில் பண்ணி பேங்க்கை மூடிடுன்ட்டாங்க. ஆக மொத்தம் not fit for owning a bank அப்படின்னு சொல்லிட்டாங்க. டிமானிட்டைசேஷனில் பெரிய விளம்பரம் வந்தது. அந்த விளம்பரத்தில் யார் இருந்தாங்கன்னு நீங்களே பார்த்துக்கங்க. ஒரு பெரும் தலைவர் வந்து இது மாதிரி கம்பெனியை என்டார்ஸ் பண்ணதுனால தான் மக்கள் நம்பி இதில் பணம் போட்டாங்க ஐபிஓவில். என்ன மாதிரி ஆட்கள்லாம் கதற கதற பணம் போட்டாங்க. இன்றைக்கி என்ன ஆகிடுச்சுன்னா, முன்னாடி காசு போட்டு யாரெல்லாம் கம்பெனியை உஸ்பேத்தி விட்டானோ அவன்லாம் காசு சம்பாதிச்சுட்டு வெளியில் போயிட்டான் ப்ராஃபிட்டபுளாக. ப்ரமோட்டர் ப்ராஃபிட்டபுளாக வெளில போயிட்டார். கடைசியில் கேனை வச்சுட்டு இருக்கிறது மியூச்சுவல் ஃபண்டும் ரீட்டைல் இன்வெஸ்டரும். இதை தான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன். இன்றைக்கி விளம்பரத்தை பற்றி யாரும் பேச மாட்டாங்க.
விளம்பரத்தை பற்றி பேசினா இன்றைக்கி அன்பாப்புலர். இன்றைக்கி பெரிய நஷ்டம் நம்மளோட ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு தான். அடுத்தது, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்து போடுங்க, எஸ்பெஷலி ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்து போடுங்கன்னு சொன்னேன். பெரிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் இந்த மாதிரி ஐபிஓவில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது உங்கள் பணம், உங்கள் பணத்தை எடுத்து அவன் மங்காத்தா ஆடினான். மங்காத்தா ஆடினதில் லாஸ். இது பேடிஎம்ங்கிறது ஒரு வார்னிங் ஸ்டோரி. ஒரு கம்பெனி ப்ராஃபிட் ஆகலைன்னா அது பக்கமே நீங்கள் போகக்கூடாது. இது எந்த பெரிய பேப்பர்லேயும் பெரிய நியூஸாக ரிப்போர்ட் ஆகலை. பட் ஒரு பேங்கிங் லைசன்ஸ் கேன்சல் ஆகுறதுங்கிறது ஒரு மார்க்கெட்டில் ஏர்த்குவேக் போகிற மாதிரி. இன்றைக்கி நியூஸில் யாருமே இதை பெருசாக பேசலை, எல்லோரும் பட்ஜெட் பட்ஜெட்னு பேசினாங்க. ஆனால் பேடிஎம்மோட பேங்கிங் லைசன்ஸை கேன்சல் பண்ணதை எந்த நியூஸ் சேனல்லையும் பெருசாக பேசலை. தமிழில், இங்கிலீஷ்லேயும் வந்து ஃபைனான்ஷியல் நியூஸ் சேனல்ஸில் வெறும் பட்ஜெட்டை பற்றி பேசினாங்க. இதை பெருசாக கவர் பண்ணலை. இதுலேருந்து என்ன ஆட்டிடியூடுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓலா பப்ளிக் இஷ்யூ வரப்போகுது. தயவு செஞ்சு இதே கதி தான் ஓலாக்கும். ஓலாவிலையும் போடாதீங்கன்னு சொல்கிறதுக்காக இது ஒரு வார்னிங். அடுத்தது பைஜூஸு, ஸ்டார்ட் அப் இந்தியாவோட போஸ்டர் பாய், டெக் டிகேட்டோட போஸ்டர் பாய். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா twenty two billion dollar valuation இந்த கம்பெனியை டூ ஹண்ட்ரட் மில்லியனுக்கு கம்மியாக வேல்யூவேஷனில் எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்டார். ஒரு பில்லியனுக்கு கம்மியாக போயிடுச்சு. காசு போட்டவன்லாம் கோவிந்தா. ரிசல்ட்டே காட்ட முடியல அவரால். ஏதாவது ஒரு ரிசல்ட்டு பேலன்ஸ் ஷீட்டுன்னு போட்டிருந்தா அவரும் ஐபிஓ போட்டு ரீட்டைலை காலி பண்ணியிருப்பார். பட் இன்றைக்கி அது மூடுற போகிற ஸ்டேஜில் யாரெல்லாம் அவருக்கு அட்வைசர்னு நீங்கள் கூகுளில் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எங்கே ஏது நீங்களே பார்த்து இன்ஃபார்ம்டு முடிவு எடுத்துக்கோங்க. இங்கே அட்வைசராக இருந்தவர் தான் காஃபி டே சித்தார்த்துக்கும் அட்வைசராக இருந்தார். சித்தார்த்து காஃபி டே சித்தார்த்து கதை என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இது ஸ்டார்ட் அப் இந்தியாவில் இருக்கிற நிலைமையை பற்றி உங்களுக்கு ஒரு நியூஸு. பேடிஎம் இருபது பர்சன்ட் டவுன். அடுத்தது கல்யாண் ஜுவல்லர்ஸோட ரிசல்ட் சூப்பராக இருந்தது. இருபத்தி ஏழு பர்சன்ட் ப்ராஃபிட் ஏறி இருக்குது. பட் இன்றைக்கி ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால டூ பர்சன்ட் அடிச்சிருக்காங்க. த்ரீ ஃபார்ட்டியில் இருக்குது. இதில் இப்போ கன்சிடர் பண்ணாதீங்க. கன்சிடர் பண்ண வேண்டிய சான்ஸ் எல்லாம் போயிடுச்சு, பண்ணாதீங்க. நம்ம பிலோ ஐபிஓ ப்ரைஸ் நீங்கள் கன்சிடர் பண்ணியிருக்கீங்க, நல்லா ப்ராஃபிட்டில் இருக்கீங்க, அப்படியே வெயிட் அண்ட் ஹோல்டு. இதுக்கு மேலே இதில் கை வைக்காதீங்க. சன்ஃபார்மாவில் கொஞ்சம் ட்ரக்ஸ் எல்லாம் ரீகால் பண்ணாங்க. ரீகால் பண்ணாலும் இந்த வருஷமாக குவார்ட்டர் ப்ராஃபிட் பதினேழு பர்சன்ட் கிட்ட ஆல்மோஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Super set of numbers. வைர ஊசி வைர ஊசி எடுத்து கண்ணில் குத்திக்க முடியாது. Sun Pharma numbers super. Cipla, Sun Pharma and doctor Reddy மூணு பெரிய கம்பெனியோட ரிசல்ட்ஸ் ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸில் சூப்பராக இருந்தது. ஐடிக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டாக இருந்தது. நம்ம லாஜிக்கில் கோல்டு, ஐடி, அண்ட் ஃபார்மாவில் கரெக்டாக ப்ளே பண்ணிகிட்ருக்குறோம். அதே சமயத்தில் இன்றைக்கி நைட்டு வந்து டைட்டனோட ரிசல்ட்ஸ் வரும். ஒரு அப்டேட் மாதிரி வந்திருக்கு. அதை அப்டேட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா டைட்டன் ரிசல்ட்ஸ் பிரமாதமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் டைட்டன் ரிசல்ட் இன்றைக்கி ஈவினிங் மேலே வரும். மார்க்கெட் நிலைமை எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து சொல்லலாம். இன்றைக்கி மார்க்கெட் ரொம்ப ப்ரெஷரில் தான் இருக்கும். ஏன்னா நேற்று அமெரிக்காவில் ஹெவியாக மார்க்கெட் விழுந்தது. ஏன்னா கிளியராக ஜெரோம் பவுல் என்ன சொல்லிட்டார்னா, ரேட் கட்லாம் இப்போதைக்கு இல்லை தம்பி, ரேட் கட் மார்ச்சில் இருக்காது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. இதை தான் நானும் சொல்லிகிட்டு இருந்தேன், ஜூன் மாதத்தில் தான் ரேட் கட்டுன்னு. ஸோ ஜூன் மாதத்தில் ரேட் கட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மேலே எப்படி மார்க்கெட் மூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு தான் டிசைட் பண்ண முடியும். இன்றைக்கி டிசைட் பண்ண முடியாது. ஆனால் ஜெரோம் பவுல் என்ன சொல்லிட்டார்னா, இதுக்கு மேலே ரேட்டு ஏற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம டிஸ்கஸ் பண்ண கூகுள் ஸ்டாக்கு அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர் அட்வர்டைஸ்மெண்ட் ரெவன்யூ வந்திருக்கு. ஒரு பில்லியனுங்கிறது எட்டாயிரம் கோடி. அப்போனா எவ்வளோ ஆயிரம் கோடி நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. அந்த கம்பெனி வந்து சூப்பர் ரிசல்ட்டு. ஆனால் மார்க்கெட் எஸ்டிமேட்ஸ் அதோட இன்னும் ஜாஸ்தி பண்ணுன்னு இருந்தது. அதனால் ஸ்டாக்கை நேற்று அஞ்சு பர்சன்ட் அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கும் அடிச்சிருவாங்க. நம்ம ஆல்ரெடி கூகுளில் கன்சிடர் பண்ண ரேட்டோட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வெயிட் அண்ட் வாட்ச்சு. இன்னும் இறங்கினா கன்சிடர் பண்ணலாம். இப்போதைக்கு கூகுளை கை வைக்காதீங்க. இப்போதைக்கு கூகுளை வெயிட் பண்ணுங்க. அடுத்தது அமெரிக்கா நியூஸ் வந்து கிளியர், இப்போதைக்கு வந்து ரேட் கட் இல்லைன்னு. அதனால் மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ண குட் நியூஸ் வரல. அதனால் மார்க்கெட் வந்து இந்த twenty two seven hundred to twenty ஒன்குள்ளேயே இருக்கும். பெரிய நியூஸ் ஒன்றும் இல்லை மார்க்கெட்டில், தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. விப்ரோவோட சிஎஃப்ஓ விப்ரோவை விட்டு காக்னிசண்ட்டுக்கு போனார். டக்கீடா லைஃப் சயின்சஸ்னு ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி, அதுவும் டப்புன்னு கட்சி மாதிரி காக்னிசண்ட்டுக்கு போயிடுச்சு. ஒரு பெரிய கிளைண்ட், டென் இயர் கிளைண்ட்டு வந்து விப்ரோ விட்டு போயிட்டார். விப்ரோலேயே ஆரம்பித்து பல ஹை எண்ட் டெக் கம்பெனிஸில் நிறைய ஜாப் லாஸஸ் இருக்குங்கிறாங்க. விப்ரோவில் பல நூறுக்கு மேலே வேறு வேலையை விட்டு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ புதுசாக வந்த ஃப்ரெஞ்சு சிஇஓ ஒழுங்காக பண்ணலை, இருபத்தி ரெண்டு டாப் லெவல் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் விப்ரோ விட்டு வெளில போயிட்டாங்கங்கிற செய்தி வந்திருக்கு. ஓவராலாக விப்ரோக்கு இது நல்ல டைம் இல்லை. விப்ரோ is struggling. விப்ரோவில் மட்டும் இல்லை, டெக் மஹிந்திராவோட ரிசல்ட்ஸும் என்ன சொல்லுதுன்னா it is ஸ்ட்ரகிளிங்னு. ஸோ அதனால் ஓவராலாக ஜாப் லாஸஸ் இது ஸ்டார்ட் அப் இந்தியாவில் ஆரம்பித்தது ஸ்ப்ரெட் ஆகி இப்போ வந்து மெயின் ஐடி கம்பெனிஸ்க்கு வரும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த முதல் மூணு மெயின் ஐடி கம்பெனிஸ் நாலுன்னு வச்சுக்கலாம். That is T C S, Infosys, Wipro, ஹெச்சிஎல்ல ஆள் சேர்க்கலை, ஆட்கள் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் கம்மியாக இருக்காங்க. இப்போ டைரக்ட் ஜாப் லாஸஸ் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெளிவாக பேசிக்கிறாங்க. ஸோ ஓவராலாக வந்து மார்க்கெட் வந்து சிவியர் ப்ரெஷரில் இருக்கும். ஐடி கீழே இறங்கினா நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஓவராலாக மார்க்கெட்டிங்கும் மேலேயும் கீழேயும் போகாது. பட்ஜெட்டில் எந்த செய்தியும் இல்லை. நம்ம கன்சிடர் பண்ணுறதுல கல்யாண் ஜுவல்லர்ஸ், சன் ஃபார்மா இந்த ரெண்டு ரிசல்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி நைட்டு வந்து டைட்டன் ரிசல்ட்ஸ் வரும், அதை பற்றி நாளைக்கு பேசலாம். பேடிஎம் வந்து ஃபஸ்ட்டு லோன் சோர்சிங் ப்ராப்ளம் ஆச்சு, இப்போ பேங்க் லைசன்ஸே கேன்சல் ஆகிடுச்சு. நீங்கள் தான் உஷாராக பணத்தை போடணும். உங்கள் பணத்தை அடிக்கிறதுக்கு பல பேர் இருப்பாங்க. ஒரு பெரிய நடிகர் சமயம் ஆப்பு அங்கங்கே இருக்கும், நம்ம தான் பார்த்து உட்காரணும். ஓலாங்கிறது பெரிய ஆப்பு, உட்காராதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.